தொடர்ச்சி விவசாய பொருளாதார இன்னைக்கும் அதை பல பல திட்டங்கள் அதை மையப்பட்டு தான் இருக்குது. அது மேலே நம்ம விவரங்கள், அதாவது தமிழ்நாட்டினுடைய விவரங்கள்ல இருந்து ஒரு கருத்துக்கு வர்றதுக்கான ஒரு முயற்சி. முதல் இதுவும் அதுதான், இதுவும் அதுதான், தொடர்ந்து இதுதான் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. அது தோழர் இருக்கிற கூட கேள்வி எனக்கு அதுதான் கேள்வி வந்துச்சு. கார்பரேட்டைசேஷன்னா ஏதாவது உதாரணம் சொல்லி சொல்லுங்க, தமிழ்நாட்டில் கார்பரேட்டைசேஷன் எப்படி நடந்துட்டு இருக்கு
விவசாயத்துல லேண்ட்ல
அப்படிங்கிறது உங்களுக்கு விவரம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்றதுக்காக தான் நான் தலையிடணும், வேற எதுவும் இல்லை. அதாவது விவரங்கள் இல்லாம கருத்துக்களை பேசிட்டே இருக்கலாம், ஜங்கர்பாணியா இருக்கலாம். அது வந்து ஏன்னா நமக்கு தெரிஞ்சது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தமிழ்நாட்டு நிலவரங்கள்ல இருந்து பேசுவது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம, அதாவது திரும்ப திரும்ப நான் வலியுறுத்துற இடம் அதுதான். தமிழ்நாட்டு நிலவரத்திலிருந்து ஒரு விவரங்கள்ல இருந்து கருத்துக்களை வந்தடைகிறது. அதே மாதிரி மார்க்சியத்தினுடைய விவசாய பொருளாதாரம் பற்றிய அந்த கண்ணோட்டங்களை அதோட இணைஞ்சு பார்க்கறது. நம்ம திட்டங்கள் அதில் இருக்கிற இன்னைக்கு இருக்க போதாமை பற்றி இதை பற்றி நாம் முன்னேற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. நமக்கு முன்னாடி இருக்கிற நெருக்கடியும் கடமையும் அதுதான். அந்த வகையில் தோழர்கள் வந்து இந்த விவரங்கள் தொகுப்புங்கிறது நல்ல எனக்கு சரியானதாக படுது. என்ன விவரங்கள் நிறையா இருக்கு. விவரங்கள் வந்து அடுத்து என்ன, இதை பற்றி நம்ம எந்த அளவுக்கு இதை நோக்கி போகிறோமோ அந்த அளவுக்கு விவரங்களை தேடுறதை நோக்கி போவாங்க தோழர்கள். அது இல்லை இது இல்லைன்னு கேட்கறதுல எனக்கு அது பெரிய அர்த்தம் தெரியல. விவரங்கள் நோக்கி போகணும் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா இப்போ தமிழ்நாடு வந்து ஏன்னா இப்போ லெனின் சொல்லுவார், அதனுடைய பட்ஜெட் வந்து அதை பிரதிபலிக்குது, அந்த சமூகத்தினுடைய நிலைகளை பிரதிபலிக்குது. தமிழ்நாடு வேளாண் பட்ஜெட்னு ஒன்று போடுறோம். அது மாதிரி விவசாய ஒவ்வொரு பகுதி சார்ந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த விவரங்கள் நாகப்பட்டினம், திருவாரூர், அந்த கிழக்கு மற்றும் தெற்கு மாவட்டங்கள் எப்படி மைக்ரேஷன் இருக்குது அந்த விவரம் இருக்குது. அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணுங்க, என்ன கோரிக்கைன்னு நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டா தான் வைக்க முடியும். இல்லைன்னா சும்மா உழுவனுக்கு நிலம் வந்து சொல்லலாம், அங்கே மக்களே இருக்க மாட்டாங்க. இவங்க ஏற்கனவே கூட தோழர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், அவங்க தாலுகால வந்து அதிக இடம்பெயர்வு உள்ள தாலுகால அதுவும் சாயல்குடியும் அப்படின்னு ஒரு விவரம் பார்த்தேன். அங்கே போயிட்டு நீங்கள் உழுபவனுக்கு நிலம் சொன்னா யாரை வச்சு போடுவீங்க, போட போவீங்க? அதுக்கு நீங்கள் வந்து குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஏற்ப ஒரு திட்டம் வச்சாகணும். பொதுவாக ஜென்ரலாக ஏற்கனவே இருக்கிற கோட்பாடு வந்து ஒன்றுமே ஒரு பிரச்சனையை தீர்த்த முடியாது அந்த இடத்துல. அந்த இடத்துல இல்லை ஆட்கள், அங்கே என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தான் நாம வச்சாதான் அது வந்து ஒரு தீர்வை வந்து நம்ம ஏற்கனவே இருக்கிற விவசாய பொருளாதார திட்டம் என்ன, அதுல இருந்து எப்படி இதை தீர்க்க முடியுங்கிற ஒரு பார்வைக்கு வர முடியும். அது மாதிரிதான் இன்னைக்கு நாம சந்தித்துட்டு இருக்கிற நெருக்கடி அதுதான். அப்ப அந்த இடத்தை நோக்கி ஒவ்வொரு விவரங்கள் இப்போ டெல்டா வந்து அந்த விவரங்கள் தென் மாவட்டம் டெல்டா மாவட்டங்களை பத்தி, ஏன்னா பின்தங்கி இருக்கு. இன்னைக்கு வந்து பட்ஜெட்ல கூட ஜிடிபியில் பின்தங்கி இருக்கிற மாவட்டங்கள் பிரதேசங்கள் தான், மண்டலங்கள் தான். அதுல ஒரு 3-4 மாவட்டம், இதுல ஒரு 3-4. அதே மாதிரி தனிநபர் வருமானத்துல பின்தங்கி இருக்கிற இது தான். மைக்ரேஷன் அங்கிருந்து தான் வருது. அப்ப நீங்க இது இது இந்த விவரம் உங்க திட்டத்துல வரணும் இல்ல.
அதாவது தமிழ்நாடுங்கிறதுல வட மாவட்டத்தும் தென் மாவட்டமும், வட மாவட்டமும் மேற்கு மாவட்டமும் என்னவா இருக்குங்கிறதும் அதனுடைய முரண்கள் என்னங்கிறதும், அதுக்கு நீங்க என்ன கோரிக்கைகள் வைக்கிறீங்க, யார் எந்த மக்கள் அணிதிரட்ட போறங்கிறதும், அதே மாதிரி தெற்கு கிழக்கு மாவட்டங்களுடைய பிரச்சனைகள் வந்து இப்படி ஒண்ணு நடந்துட்டு இருக்கு, இப்போ இது மேல கோரிக்கைகள் என்ன வைக்க போறங்கிறது தான் நம்ம மக்களோட சம்மந்தப்படுத்த முடியும். ஏன் சிபிஐ ஜெயிச்சது திருவாரூர்லயும் நாகப்பட்டினத்துல? அன்னைக்கு நேரடியா அந்த நில உடைமையோட எதிர்த்த ஒரு போராட்டத்தோட பகுதி அவங்க இருந்தாங்க. இதனால ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கும் அவங்க சட்டமன்ற பிரதிநிதிகள் அங்கிருந்து வர முடியுது. அது மக்களோட தொடர்புடைய இயக்கமா இருந்துச்சு. கோரிக்கை நேரடியாக அந்த மக்கள். இன்னைக்கு அதுவே கிரைசிஸா இருக்கு. நீங்க சொன்ன அந்த பொதுக்கிணறுங்கிறது ஏற்கனவே திட்டம் அறிக்கையில மட்டும் இல்ல, அமுல்ல இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா காவிரி டெல்டால ஒரத்தநாடு, இந்த மன்னார்குடி சைட்லாம் காவிரியோட பழைய ஆற்று இது கிடையாது, பாசனம் புதுசா ஆற்று பாசனம் விரிவுபடுத்தப்பட்ட பகுதிகள் தான். அதுல ஊர்ல பொது போர்வெல்னு ஒண்ணு இருக்கு. உதாரணம் ஒரத்தநாட்டுல சுத்தி இருக்கிற கிராமங்கள் பாத்தீங்கன்னா உதாரணம் சொல்றேன், பெரிய போர்வெல் இருக்கும். அந்த போர்வெல்ல இருந்து தண்ணி எடுத்து விவசாய நிலத்துக்கு பாய்ச்சுவாங்க. அந்த காவிரி தண்ணி வருதா இல்லையோ, புது ஆற்று பாசனத்துல வருதோ இல்லையோ, இதை பயன்படுத்துவாங்க, அதை ஏரிக்கு நிரப்புவாங்க. அது தமிழக அரசோட திட்டம். அது இந்த விவசாயத்தை இதே மாதிரி உதாரணத்துக்கு இப்ப இந்த விவசாய பட்ஜெட்ல என்ன வந்திருக்குன்னா, விருதுநகர் அந்த இந்த சுத்தி இருக்கிற மாவட்டங்கள், மதுரை விருதுநகர் சுத்தி இருக்கிற மாவட்டங்கள்ல 12,000 ஏக்கர் நிலத்தை மேம்படுத்துறது. ஏன்னா அது வந்து கருவேல மரமா இருக்கு, அது வந்து பயன்பாட்டு இல்லாம இருக்கு. அது பயன்பாட்டு கொண்டு வந்து விவசாயிகளை விவசாய பொருளாதாரத்தை மேம்படுத்துறது ஒரு திட்டம் வந்திருக்கு இந்த பட்ஜெட்ல, வேளாண் பட்ஜெட். இப்ப tholar சொன்ன மாதிரி இது சதுப்பு நிலம், அதாவது இது அதாவது ஊர் நிலமா மாறிட்டு வருது, அதாவது உப்பு நிலமா மாறிட்டு வருது. இந்த டெல்டா ஒல்லி சலைனஸ் டீசல், ஆமா, அது வந்து பெரிய நிலப்பரப்பு.
உள்ள உள்ள கடலோரத்தை ஒட்டின போகுது.
அதுல வந்து இப்போ நம்ம ஒரு கோரிக்கை வச்சோம் அந்த மீத்தேன் திட்டத்தை ஒட்டி, அதாவது தடுப்பு அணைகள் கட்டணும்.
தடுப்பணையா?
தடுப்பணை கட்டின பிறகு அதுல மாற்றம் இருக்கு. இதே சீர்காழி தாலுக்கால அந்த மாற்றம் இருக்கு. அந்த கோரிக்கைகளுக்கு பிறகு வந்த அந்த பகுதியில் வந்து உப்பு குறைஞ்சிட்டு வருது. இப்போ கூட ஒரு வாரம் முகநூலில் கூட நடந்துச்சு. அந்த அறநெடுஞ்செழியெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு இதா, அதாவது இது ஒரு கொஸ்டின். அவங்க வந்து ஒரு சிறு முதலாளித்துவ தன்மையில இது என்னடா மாற்றம் கொண்டு வருதுன்னு ஒரு பார்வை. இதுதான் அது அரசியல் பார்வை தான், ஆனா அமைப்பு சிக்கலா அது வெளிப்படுது. இப்போ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம வந்து வெளியே எடுத்துட்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. அதுல இருந்து நம்மளுடைய கிராமப்புற பிரச்சனைகளை, விவசாய பொருளாதாரத்தினுடைய நெருக்கடியை தீர்க்கிறதுக்கு நமக்கு ஒரு தேசிய வேலை திட்டம் வேணும். என்னோட கருத்து அதுதான். இது இப்போ ரெண்டு பகுதியா இருக்கும். ஒன்று, தேசிய வேலை திட்டங்கிறது தமிழ்நாட்டினுடைய விவசாய பொருளாதாரத்தை எப்படி கட்டமைக்கிறதுங்கிறது நமக்கு இருக்கிற பார்வை, அதாவது அது வெளியில இப்ப ஜங்கர்பாணில இருந்தோ அது ரஷ்ய இதுல இருந்தாலும் இப்ப தென்கொரியாவில் ஒரு மாதிரி நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஆப்பிரிக்கால லேண்ட் வாங்கி குவிச்சிட்டு இருக்கிறாங்க. பில்கேட்ஸ்க்கு 2 லட்சம் கோடி, 2 லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கு. இன்னைக்கு
முதலாளிகள் வாங்கியிருக்கிறாங்க.
இந்திய முதலாளிகளும் வாங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஆப்பிரிக்காவில்
ஆப்பிரிக்காவில் அம்பானியா தான் எல்லாம் 15-20 ஆண்டுகளுக்கு
ஆமா, பிரேசில் வாங்கியிருக்கிறாங்க.
இன்னைக்கு உக்ரைன் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து கோதுமை இது களஞ்சியம்.
பிறகு
அதாவது பல நாடுகளுக்கு இந்தியாவு அதுல வந்து ஆயில் வந்து எண்ணெய் பெருமளவில் அந்த உணவு எண்ணெய் அதை பெரு பெரு இதுல இருந்து அதாவது இந்த ஆமா ஈடிபிள் ஆயில், அதாவது நம்ம சாப்பாட்டுக்கான எண்ணெய்,
சமையல் எண்ணெய், எடிபிள் ஆயில், அது சமையல் எண்ணெய்.
தாவர எண்ணெய்.
தாவர எண்ணெய், அதெல்லாம் உக்ரைன்ல இருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க பெருமளவில் எண்ணெய், கோதுமை இறக்குமதி. அப்ப இன்னைக்கு உலக பொருளாதாரத்தோடு இணைக்கப்பட்ட ஒரு பகுதி விவசாயம். இன்னொரு பக்கம் நமக்கு ஒரு தமிழ்நாடு போஸ்ட் அக்ரேரியன் சொசைட்டி அப்படிங்கிறது வந்து இது ஒரு முக்கியமான வாத பொருள் நான் நினைக்கிறேன். அதை தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அதாவது அதில் ஒரு இது வந்து tholar கூட ஒரு புள்ளியோட சொன்னார். அதாவது கிராமப்புறத்துல இன்னைக்கு வந்து ஏறக்குறைய 60% மேல தமிழ்நாட்டில் நகர்மயம் ஆயிடுச்சு. 800 நகரங்கள் இருக்கு. நம்ம போனதுலேயே பார்த்தோம். நகரங்கள், நகர மையங்களை சுற்றி, தொழில் மையங்களை சுற்றி தான் மக்கள் நம்மளோட உழைப்பு, அதில் வருமானம், கூலி எல்லாமே அதில் தான் வருது. மீதி இருக்கிற 30-35% அதை 100 ஆக்கி அதுல வெறுமனே ஒரு 30% தான் என்னன்னா விவசாய பொருளாதாரத்தோடு தொடர்புடையதா இருக்கிறாங்கன்னா புள்ளி விவரம் வந்துருச்சு. இதை போய் விவசாய பொருளாதார சமூகம்னு சொன்னா இதுல எப்படி இது நம்ம யாருக்கு என்ன கோரிக்கை வைக்க போறோம்? சும்மா சொல்லிக்கலாம் என்ன வேணாலும். யாருக்கு எந்த மக்கள் அணி திரட்டுறதுக்கு என்ன கோரிக்கை நம்ம வைக்க போறோம் அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம யாருக்கு எந்த புதுசா வர எந்த ஊழியருக்கும் எந்த மக்களுக்கும் எந்த கருத்தையும் நம்ம சொல்றதுக்கு நம்ம கிட்ட உண்மை கிடையாது. சும்மா நம்ம கருத்தை பேசிட்டே இருக்கலாம். அப்ப நமக்கு என்னன்னா அந்த 30% வெறும் அந்த அதை 100 ஆக்கி அதுல ஒரு 30% தான் விவசாய பொருளாதாரம். விவசாய பொருளாதாரங்கிறது என்னது? மக்கள் அதுல இருந்து வெளியே இருக்காங்க. அது காரணம் விவசாய நெருக்கடியும் குளோபலைசேஷன் வந்து வந்து என்ன வகையான மாற்றங்களை இங்க கொண்டு வந்திருக்கிறதுங்கிறதும் சேர்ந்ததுதான் அது. அதுதான் இன்னைக்கு சிப்காட் உருவானதா இருக்கலாம். குளோபலைசேஷனுடைய பகுதி தான் சிப்காட் உருவானது. பல்வேறு தொழில் மையங்கள் தமிழ்நாட்டில் உருவாகிருக்கிறது எல்லாமே.
புதிய இப்போ இது இந்த பட்ஜெட்ல கூட புதிய பகுதிகள் போகுது. இது வரைக்கும் இல்லாத பகுதிகள் எல்லாம் சிப்காட் போகுது.
ஆமா, நான் ஒரு ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தோம்ல, காலனி தொழிற்சாலை, காலனி தொழிற்சாலை, காலனி தொழிற்சாலை திறந்துகிட்டே இருப்பாங்க. தமிழ்நாடு முதலீடு வருது, முதலீடு. என்னடா முன்னாடி தோல் தொழிற்சாலை இருக்கும், அது ஏதோ வேலூர்ல பண்ணுவாங்க, திண்டுக்கல்ல பண்ணுவாங்க. இவனுக்கு எங்கடா இந்த வேலூர், அங்க வேலூர் தாலுகாலங்கிறானுங்க, இந்த பெரம்பலூர் தாலுகாலங்கிறானுங்க, எங்கடா அது?
தோல் இல்லாத காலனி தொழிற்சாலை,
அதுதான் நானும் போய் பார்த்தேன் என்ன. அப்புறமா ஒரு கட்டுரை ஒன்று வந்துருச்சு, தைவானை ஒப்பிட்டு ஒரு கட்டுரை போட்டிருந்தாங்க.
தோல் இல்லாத
அதுல அதிகமான வேலை வாய்ப்பு கொடுக்குது, குறைவான முதலீட்டுல அதிகமான வேலை வாய்ப்பை கொடுக்குது. அது பெண்கள் தான் அதிகம் பங்கு பெறாங்க.
ஈஸ்ட் செய்யாறுல ஒன்று இருக்கு. கிட்டத்தட்ட 3000 4000 பேர் பெண்கள் பிரதானமா.
ஆமா, பெண்கள் தான் பங்கு பெறாங்க. அது என்னன்னா நிறைய வேலை வாய்ப்பு. அது வந்து ஈஸ்ட் ஏசியா அந்த தைவான அந்த பகுதியில இருந்து இவங்க வந்து கரெக்டா பிளான் பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு வேலை திட்டமும் வச்சிருக்கிறாங்க அவங்க இந்த பாலிசிக்குள்ள.
ஆமா, அங்கே உள்ள
அப்ப என்னன்னா இந்த வேலை வாய்ப்புக்குள்ள அவங்கள கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு நிலை. அப்ப வந்து நம்பர் ஒன்னா மாத்திருக்கானுங்க அவங்க. இந்த உற்பத்தி இதுக்குள்ள வேலை வாய்ப்பும் அதுக்குள்ள கொடுக்குறானுங்க. இது மாதிரி இவங்க ஒரு வேலை திட்டம் கொண்டு போறாங்க. அப்ப நம்ம எனக்கு என்ன பண்ணுதுன்னா, தமிழ்நாட்டில் வந்து 55 லட்சம் ஹெக்டேர் தான் இன்னைக்கு வந்து விவசாய பரப்பு அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. 70 லட்சம் ஹெக்டேர்லேருந்து அது பல்வேறு வகையில் நில வகைப்படுத்தல் மாறிக்கிட்டே வருது. அப்போ அதில் வந்து ஒரு நமக்கு ஒரு வேலை திட்டம், ஒரு தேசிய வேலை திட்டம், விவசாய பொருளாதாரத்தை என்னவாக தமிழ்நாடு அரசு பார்க்குது அல்லது மைய அரசு பார்க்குது, அதுக்கு அதில் குளோபலைசேஷன் பாலிசிலேருந்து மற்றதெல்லாம் என்ன இது பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதில் ஒரு அம்சம் என்னன்னா, இந்த சிறுவீத விவசாய முறைங்கிறது அந்த விவசாயிகளையும் அழிக்குது, பின்தங்கிய நிலைமையில் வச்சிருக்கு. அதில் எப்படி மாற்றம் கொண்டு வருதுங்கிறது ஒரு தேசிய வேலை திட்டம், ஒரு அரசோட வேலை திட்டம் தான் அது. அது ஒரு நில உடைமை அழிப்புடைய பகுதியான அது வந்து என்ன வகையா மாற்றி அமைக்கிறது அப்படிங்கிறது ஒரு தேசிய வேலை திட்டமா வைக்கப்படணும். அது வந்து ஏறக்குறைய 70%, நீங்க சொல்ற அடிப்படையில 70% நிலம் சிறுவீத தன்மையில் இருக்கு. அதுதான் மேஜர். மற்றதெல்லாம் நில உடைமை குவிஞ்சிருக்கு, அது இங்க தாக்க செலுத்தலாம் ரெண்டாவது விஷயம். அதுக்கு வந்து இந்த பொருளாதாரத்துல தாக்க செலுத்துறதுக்கு இடமே கிடையாது. அதை மற்ற என்ன பண்ணலாம்னு வேணா பேசலாம். அதாவது ஒரு பொருளாதார கண்ணோட்டத்துல இது என்னவா மாற்றி அமைக்கலாம். இந்த இப்ப வந்து உதாரணத்துக்கு இப்ப பாஸ்கர் கூட சொன்னாரு, இந்த மூப்பனார் அவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் அவங்ககிட்ட கிடையாது. இப்ப உதாரணத்துக்கு இப்ப கபிஸ்தலம் எடுக்க முடியாது.
நடைமுறையில அதை போய் அவனால எடுக்கவே முடியாது.
கபிஸ்தலம், பாபநாசம் அந்த அந்த பகுதி அவனு தான் அவனுடைய இது. அங்க நமக்கு தெரிஞ்ச ஊர் கிராமங்கள் நம்ம தோழர்கள் தான் அவங்க நிலங்கள் வச்சுக்கிறவங்க, அவங்ககிட்ட தான் நிலம் இருக்கு. அதை ஏதோ ஒரு வகையில பண்ணிட்டு இருக்கிறானுங்க, இது பண்ணிட்டு இவனுங்களும் பெரிய கண்டுக்கிறது இல்லை, இவனுங்களும் அதை சார்ந்து இல்லை அந்த பொருளாதார. ஆனா அது என்ன வகைப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு நமக்கு கேள்வி இருக்கு. அது என்ன வகைப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும். அதே மாதிரி வந்து இன்னமும் டெல்டாக்குள்ளதான் அதிகம் அந்த மடத்து நிலமும் இருக்கு.
பாதி இருக்கா டெல்டா இல்லைன்னா பாதி 50%.
ஆமா, மடத்து நிலம் இருக்கு. அந்த மடத்து நிலம் வெறுமனே விவசாய நிலமா மட்டும் இல்ல. நேற்று கூட ஒரு டிமாண்டு வந்தது, இந்த சட்ட விவகாரமா பேசியிருந்தோம். ஏறக்குறைய பல லட்சம் வீடுகள் வந்து அடிமனை பட்டா இல்லாம இருக்கு. அது ஏன்னா அந்த மடத்தினுடைய கோயிலுடைய நிலம் அது.
எல்லார் வீடும் அப்படிதான் இருக்கு.
எல்லா வீடும் அப்படிதான், பெரிய பெரிய வீடுகள் இருக்கும். ஆனா அடிமனை அவங்ககிட்ட கிடையாது. இது ஒரு முக்கியமான கோரிக்கை இல்லையா அவங்களுக்கு? அப்ப அது வந்து நம்ம நிலைமை அப்படியே வீடு அப்படிதான்.
நம்ம காய்கறி வீடு கூட அப்படிதான்.
அப்ப அது ஒரு முக்கியமான பிரச்சனை டெல்டாவை பொறுத்த வரைக்கும். இப்ப நிலத்தை பறிச்சடிச்சுக்கிறது அப்படிங்கிறதுலாம்
இல்ல, அதுக்கு ஒரு தமிழ்நாடு அளவுல ஒரு அமைப்பே உருவாயிருக்கு.
ஆமா, நம்ம இல்ல நம்ம தோழர் இருக்கிறார் அதுல, மாநில குழு நம்ம தோழர் இருக்கிறார், விஷ்ணு அதுல இருக்காரு.
கோயில் மனையில் குடியிருப்போர் சங்கம். ஆமா, அது அது நல்லா வலுவா இருக்காங்க அந்த சங்கம்.
அவங்க வீடு அதுல இதானதான். அந்த டிஎன்எம்ல இருந்தவர் தான் பொறுப்பாளர் இருக்கார். சிபிஎம் குள்ள டிஎன்எம்ல இருந்து ஃபுல் டைமா இருந்து வந்தவர் தான்
ரெண்டு பேருமே வச்சிருக்காங்க.
பொறுப்பாளராக இருக்க. நம்ம தோழர் ஒருத்தர் அதுல இருக்கிறார். அடிமனை நில பட்டாக்கான ஒரு கோரிக்கை இருக்கு. அப்ப இந்து சார்ந்த கோரிக்கையில நம்ம உருவாக்க அது வந்து ஒரு தேசிய வேலை திட்டமா இந்த விவசாய பொருளாதாரத்தை எப்படி ஒரு அந்த சிறுவீத தன்மையில வந்து மாற்றி அமைக்கிறதுங்கிற ஒரு அரசுக்கு ஒரு வேலை திட்டம் வேணும். அதுல வந்து விவசாயிகள் எப்படி இணைக்கிறது, இந்த விவசாய நிலங்கள் எப்படி மாற்றி அமைக்கிறது இப்படிங்கிறது. மீதி ஒரு 30% நிலம் இருக்கு. அதுல வெறும் நீங்க சொல்ற கணக்கு பார்த்தா 7000 பேர் தான் அந்த பெருவீத நிலத்துக்குள்ளேயே ஒரு லேண்ட் ஹோல்டிங்லேயே 7000 பேர் தான் வராங்க. இதை வந்து ஒரு சட்டத்துக்குள்ள காலி பண்ண முடியும். அதாவது கரெக்டா நம்ம கோரிக்கைகள் எடுத்துட்டு போகணும். இது ஒன்றும் பெரிய, அதாவது இவங்க சமூகத்துல தாக்கம் செலுத்துற சக்தி கிடையாது இந்த நிலத்தை வச்சு. அதையும் ஒரு அரசு வந்து ஒரு வேலை திட்டமா எடுத்து இது எப்படி பயன்பாட்டுக்குள்ள இருக்கு, என்ன மாதிரிங்கிறத இந்த வகைப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். இப்ப இந்த ஜெயரஞ்சன் மாதிரி நில உடைமை ஒழித்த கதையை நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இது தானா நடந்துட்டு இருக்கிற மாற்றங்கள் இந்த பொருளாதாரத்தின் ஊடாக. அப்போ ஒரு தேசிய வேலை திட்டம் நில பொருளாதாரத்தின் மீது, விவசாய பொருளாதாரத்தின் மீது ஒரு ஒரு பின்தங்கிய தன்மையிலிருந்து ஒரு முன்னேறிய தன்மை கொண்டு வரணும். அதுல முக்கியமா தோழர் சொன்னதாருங்க, நீர் ஒரு முக்கியமான பிரச்சனை, நிலம் துண்டு பண்ணுறது பிரச்சனை, நீங்க சொன்ன மாதிரி விவசாய முதலீடு, அரசும் வங்கிகளும் அதில் என்ன முதலீடு செய்யுது, அதுல நமக்கு என்ன சாத்தியம், அதை சும்மா போய் விதைக்க முடியாது. அரசு வந்து 3 லட்சம் கோடி 4 லட்சம் கோடி நமக்கு போராடிட்டு இருக்கிற இடத்துல
பட்டியல் படி குறைச்சிக்கிட்டே தான் வரோம், கை கழுவிட்டே வரோம்.
குறைச்சிட்டு தான் வரும். ஆமா, அதை என்ன பண்றது, ஒரு வேலை திட்டம் நம்ம வைக்கணும். அது வந்து ஒரு விவசாயத்தில் முதலாளித்துவ தன்மையும் அதே மாதிரி சோசியலிச தன்மையும் அதில் சேர்ந்து வர வேண்டிய அம்சம் தான் நான் பார்க்குறேன். தேவையான இடங்கள்ல நேஷனலைஸ் பண்ண வேண்டிய இடங்கள்ல நேஷனலைஸ் பண்ணணும். அது வாஜாக்குள்ள கூட இப்போ அந்த வாதம் நடந்ததை பற்றிலாம் கூட அதை வந்து எப்படி மற்ற தோழர் பார்த்தாங்க, ஏன் ஒன்று வச்சாருங்கிறத கூட முன்னாடி ஒரு கருத்து ஒன்று சொன்னாங்க. அப்ப இந்த விவசாயத்தில் இந்த மாற்றங்களை கொண்டு வரும். இன்னொரு பக்கம்,
அம்பேத்கரே சொல்லியிருப்பாரு, நேஷனலிஸ்ட் அம்பேத்கரே சொல்லியிருப்பாரு.
கீழே கீழே
ஆமா, இன்னொரு பக்கம் இந்த விவரங்கள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா, இந்த மக்கள் அதாவது
அது கூட்டிட்டாங்க.
அதாவது நம்ம இந்த நம்ம மக்கள்ல பெரும்பகுதி
எந்த கொடுங்க, எந்த கொடுங்க.
போங்க, ஆரம்பி.
நீங்க பேசுங்க, பேசுங்க.
என்ன கோரிக்கை
செல்வி பக்கத்தோட கேட்கல,
ஏறும்.
கொடுத்த தண்ணி கேட்கல, கணேஷ் பாபு இருக்காங்களா?
வீட்லயா? அப்படியா? ஏற்கனவே
இருக்காது, நீங்க எடுத்துக்கீங்களா?
சரி, முடிங்க.
நான் போயிட்டு வருவா?
சரி, இந்த கோரிக்கைகள் வந்து இன்னைக்கு
நீங்க பேசுங்க tholar. சரி, உங்க கேட்க நீங்க பேசுங்க.
நம்முடைய வேலை திட்டத்துல வந்து இப்ப 60% நகர்மயமான சூழல்ல முதன்மையா நகர்ப்புறம் சார்ந்த உழைக்கும் வர்க்கம், அதே மாதிரி கீழ் நடுத்தர வர்க்கம், நடுத்தர வர்க்கத்தினுடைய கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத நமக்கு இன்னைக்கு நம்மளுடைய அரசியல் பொருளாதார வேலை திட்டத்துல முதன்மையானது.
கேஸ் முடிஞ்சிச்சு. போய் எல்லாம் முடிச்சுட்டு நேரடியாக
ஏற்கனவே திட்டத்தில் இருந்து மாறாக இதுதான் முதன்மையானது. ஏன்னா முன்னாடி கிராமப்புறத்தையும் விவசாய பொருளாதாரத்தையும் மையப்படுத்தி இருந்துச்சு நம்ம திட்டங்கள். அது இன்னைக்கு செகண்டரி.
இதனை முதன்மையான அம்சம் வந்து நகர்ப்புற பொருளாதாரம், தொழில்துறை, சர்வீஸ் செக்டார் மையம் இருக்கிற அந்த பொருளாதாரம், இதில் வரக்கூடிய மக்களுடைய கோரிக்கைகள், இதுதான் முதன்மையானது. ரெண்டாம் பட்சமானதான் இந்த விவசாயம். இப்போ இதில் இந்த கோரிக்கைகள் என்னென்ன கோரிக்கைகள்ங்கிறத நாம் இந்த விவரங்கள் ஊடாக கோரிக்கைகள் வகுக்கணும். நிலம் சார்ந்தும், அதே மாதிரி விவசாய அந்த சிறுவீத உடைமை, அது நடுத்தர உடைமை, இந்த மாதிரி விவசாய தொழிலாளிகள் சார்ந்தும் நம்ம வந்து கோரிக்கைகள் வகுக்கணும். இன்னும் கூடுதலாக வந்து என்னென்னா இதில் சாதி அப்படிங்கிற இன்னொரு அம்சமும் நம்ம இதில் இணைஞ்சிருக்கு.
ஏன் அது தெரியும்.
ஏன்னா இன்னைக்கு வந்து பிஜேபியும் மற்ற அந்த சாதி அமைப்புகளும் அல்லது இன்னைக்கு மற்ற கட்சிகளுமே கூட இந்த சாதி, உதாரணத்துக்கு பாமக வந்து தருமபுரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பாமக வந்து 80களில் நம்ம இயக்கம் இருந்ததுக்கு பிறகுதான் அது வளர்ந்துச்சு. அது வந்து ஒரு சிறுவீத தன்மையில் இருக்கிற உடைமை இருக்கிற மக்கள்கிட்ட நகரத்தை நோக்கி வரணும், அரசு வேலைவாய்ப்பு கல்வியை நோக்கி வரணும் அப்படிங்கிற ஒரு பெருந்திரளான மக்களுடைய கோரிக்கையை நம்ம கையில் எடுத்திருந்தா அது ஒரு விவசாய பிரச்சனை தான். எப்படி ஒரு தேசிய வேலை திட்டம் மாதிரி அதே மாதிரி ஒரு விவசாய சீர்திருத்தத்துக்கான வேலை திட்டம் தான் இடஒதுக்கீடுங்கிற பிரச்சனை. நம்ம கையில் எடுத்திருந்தா இன்னைக்கு அந்த சாதியின் பின்னால் அணிதிரட்டப்பட்டிருக்கிற மக்கள் ஜனநாயகபூர்வமா இந்த அவங்களுடைய ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு ஒரு அவேக்கனிங், அதாவது ஒரு எழுச்சி, கிராமப்புறத்திலிருந்து வெளியே வரணும், ஒரு அரசு வேலைக்கு வரணும், கல்விக்கு வரணும், நகரம் ஒரு வளர்ந்த சமூகமா மாறணும் அப்படிங்கிற ஒரு வேட்கை தான். அதை நாம வந்து இன்னைக்கும் புரிஞ்சுக்கலாம் நினைக்கிறேன். கிராமப்புறத்தோட முக்கியமான வேலை திட்டமா இந்த இடஒதுக்கீடு வேலை திட்டம் இருக்கு. ஏன்னா அந்த விவசாய நெருக்கடி ஏறக்குறைய 60கள்ல இருந்து அதை நோக்கி தள்ளி இருக்கு. இன்னைக்கும் அதுதான் இன்னைக்கு கையாண்டு இருக்கிறாங்க பிரதான கட்சிகள். பிஜேபி வரைக்கும் இன்னைக்கும் அதான் கையாள முயற்சி பண்றாங்க. அதை ஒரு முக்கியமான வேலை திட்டமா எடுத்து இந்த விவரங்கள் அடிப்படையில் எடுத்துக்கிட்டு இடஒதுக்கீட்டை டெமோக்ரட்டைஸ் பண்ணணும். இன்னும் ஜனநாயகபூர்வமாக பல்வேறு சாதிகளும் என்னென்ன அளவுல பின்தங்கி இருக்கிறாங்க, என்னென்ன குறிப்பா இன்னைக்கு வந்து அதில் வந்து பாத்தீங்கன்னா தலித்துக்கு வந்து தலித் மக்களுக்கு வந்து அது கான்ஸ்டியூஷனலா வந்து ஒரு உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த ஏதோ ஒரு மீறி இருக்கிற ஏறக்குறைய 60-65% மேல இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு சொல்லக்கூடிய இந்த விவசாய பொருளாதாரத்துல அது சிறுவீத தன்மையில் இருக்கிறவன் இவனுடைய நெருக்கடி தான் இந்த இது. இதை தான் இன்னைக்கு வந்து அவனுங்க அதை ஒரு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண பாக்குறாங்க.
அதானே பாட்டாளி மக்கள் கட்சி. அதை
பாட்டாளி மக்கள் கட்சி பல்வேறு வடிவங்கள்ல இன்னைக்கு வந்துட்டு இருக்கிற ஒரு இது. இதை நாம் வந்து இந்த இடஒதுக்கீட்டை வந்து விவசாய பொருளாதாரத்தினுடைய வேலை திட்டமா ஒரு டெமோக்ரட்டைஸ் பண்ணி முன் வச்சோம்னா இந்த மக்கள் அவங்களாலையும் பிஜேபியாலையும் கையாள முடியாத ஒரு விவசாய பொருளாதாரத்துல ஒருங்கிணைந்த ஒரு ஜனநாயக வேலை திட்டமா மாற்றி அமைக்கப்படணும். ஜாதி வர்க்கம் ரெண்டுமே அதுக்கு ஒரு கலந்த ஒரு இதாக தான் இருக்கு. வெளிப்படையாக வந்து விவரங்கள் இருக்கு. நில உடைமைக்கு எதிரான போராட்டம், அதாவது பெருநில உடைமைக்கு எதிரான போராட்டங்கிறது நமக்கு பிரதானம் கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்த சிறுவீத தன்மையில் இருக்கிற நடுத்தர, அந்த நடுத்தரன்னு கூட சொல்ல முடியாத நிலைமை தான்.
சிறு குறு விவசாயம்.
சிறு குறு விவசாய தன்மையில் இருக்கிற ஏறக்குறைய 60-70% மக்களுடைய கோரிக்கைகள் என்ன, அதுல கூட ரொம்ப கிராமப்புறத்தோட எண்ணிக்கை குறைவு. அதை இன்னும் இவங்க ஹேண்டில் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதை எப்படி நம்ம பண்றது அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு வேலை திட்டம் வேணும். அது மேல தீவிரமா விவாதம் நடத்தணும். நம்ம மக்கள் நாம் அணிதிரட்டுவதற்கு, நம்ம கோரிக்கைகள் பால் அவங்களை அணிதிரட்டு நமக்கு ஒரு பார்வை வேணும். அப்பதான் நம்ம ஏதாவது இந்த ஊர்ல செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு தேசிய வேலை திட்டம், விவசாய பொருளாதாரம் நிலத்தின் மீது ஒரு தேசிய வேலை திட்டம். நாம் ஒரு அது அரசியல் ரீதியா இன்னைக்கு தட்டி எழுப்ப முடியும். மக்கள் போய் கூப்பிட்டா வரப்போறதே கிடையாது. கூட்டுறவு கூப்பிட்டீங்கன்னா நீங்க மக்கள், நீங்க ரஷ்யாலே எடுத்துங்க, உக்ரைன்ல வந்து அந்த நிலச்சீர்திருத்தம் அமலாக்குனது பெரும்பகுதி இன்னைக்கு இருக்கிற உக்ரைன் தான். ஏன்னா விவசாய நிலம் அங்கதான் குலாக்குகள். இன்னைக்கு கூட இப்ப புட்டின் அடிக்கடி பேசுவான், இந்த குலாக்குகள் சர்வாதிகாரம்லாம் இன்னைக்கு வந்து இது பண்ணாங்க. அங்கதான் அந்த குலாக்குகள் இருந்தாங்க, அங்கதான் அந்த நில சீர்திருத்தம் நடந்துச்சு. ஸ்டாலின் அதை தான் எதிர்கொண்டார். இன்னைக்கு ஆனா கசாக்குன்னு சொல்றேன், கசகஸ்தான்ல அது கிடையாது. அவன் வந்து ட்ரைப் மாதிரி தான், அவன் பெரிய லேண்டு தான் அது. அவங்களுக்கு அங்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இப்ப நான் அங்க வந்து உக்ரைனோட பிரச்சனை, அது ஒட்டுமொத்த சோவியத்தோட பிரச்சனை கூட கிடையாது. ஆனா விவசாய பொருளாதாரத்துல முக்கியமான பிரச்சனை. இப்ப நமக்கு தமிழ்நாட்டுல விவசாய பொருளாதாரத்துல ஒரு தேசிய வேலை திட்டம் என்ன, அவங்க இன்னைக்கு ராமதாஸ் அது விவசாய வேலை திட்டம் வச்சார். அதனாலதான் சொல்றேன் ராமதாஸ் தான் வைக்கிறாரு. ஏன்னா அந்த ஜாதிய கோரிக்கை அதோட சேர்ந்து வருது. அதே போல நான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அதை எடுத்துட்டு செய்யறாங்க. மற்றவங்க நமக்கு ஒரு வேலை திட்டம் நிலம் குறித்தும் விவசாய பொருளாதாரம் குறித்தும் வேலை திட்டம். அது வந்து பிரதானமா பெருநிறுவனம் எதுக்குறதுல இருந்து இல்லை. இந்த மக்களை இதுல இருந்து எப்படி முன்னேற்றுவது, இந்த நிலத்தை எப்படி நம்மளுடைய தன்னிறைவுக்காகவும் உற்பத்தி திறனுக்காகவும் மேம்படுத்துறது, அதில் ஒரு முதலாளித்துவ அணுகுமுறை எப்படி கொண்டு வரதுங்கிறத ஒரு முக்கியமான பிரச்சனை. மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டெமோக்ரட்டைசேஷனுக்கு நாம் அணிதிரட்ட வேண்டிய கோரிக்கைகளை நம்ம கொண்டு போகணுங்கிறத என்னோட. இதை இன்னும் திட்டவட்டமா பேசலாம், இன்னும் இந்த மாதிரி ஆழமா பேசணும். இந்த விவரங்கள் இதை நோக்கி நம்ம தேட ஆரம்பிச்சோம்னா, இன்னைக்கே கூட ஒரு tholar எடுத்துக்கிற புள்ளி விவரங்கள் வந்து ஏற்கனவே நம்ம திட்டத்துல எதுலையும் பிரதிபலிக்கல. பல விஷயங்கள் இல்லாம இல்ல பிரதிபலிச்சிருக்கு. ஆனா பல விஷயங்கள் நம்ம திட்டத்துல அது பிரதிபலிச்சதே கிடையாது. அதன் அடிப்படையில் நம்ம கருத்துக்கள் எடுத்ததே கிடையாதுங்கிறத ஏன்.